செவ்வாய் குணமும் கிரகங்களின் சேர்க்கை பலன். செயல்காரகன் செவ்வாய். காலபுருஷனின் லக்கணமும் பூமியை ஒத்த காரகத்துவமும் கொண்ட செவ்வாய் குசன் என்று அழைக்கப்படுகிறார். குஜன் என்றால் சமஸ்கிருதத்தில் பூமியின் மகன் அல்லது நிலமகன் என்று பொருள். செவ்வாய் ஒரு ஆண் கிரகம் ஆவார். இவர் மேஷம் மற்றும் விருச்சகத்தை ஆட்சி செய்கிறார். இங்கே ஆட்சி என்பது சொந்த வீடு என்பதை விட செவ்வாய்க்கு தன் கதிர்களை பூமிக்கு சரி விகிதத்தில் கொடுக்கும் இடம் என்பதே சரியானது. செவ்வாய் பற்றி அறிவியல் விளக்கம். தற்கால அறிவியலின்படி பூமியின் அளவை மற்றும் கட்டமைப்பை ஒத்த கிரகம் செவ்வாய் ஆகும். எனவே இவரை காலபுருஷனின் லக்கணமாக முன்னோர்கள் வைத்தனர். சூரியனும் சுற்ற செவ்வாய் கிட்டத்தட்ட பூமியை விட ஒரு ஆண்டு அதிகமாக எடுத்துக்கொள்கிறது. விண்வெளியில் சுற்றி வரும் மாசு மற்றும் விண்கற்கள் மற்றும் வால் நட்சத்திர தாக்குதல்களில் இருந்து பூமியை காப்பதால் இவரை தளபதி என்று முன்னோர்கள் வர்ணிக்கின்றனர். உடல் சக்திக்கும் காரகம் வகிப்பதும் செவ்வாய். அதுபோலவே இயற்கையாக செவ்வாய் மனிதரின் இரத்தத்திற்கு காரகம் வகிக்கிறார். இரத்தம் என்பது எலும்பு மசஜையில் இருந்து உருவாகும் திரவமாகும். இதுவே கிரியாசக்தி வெப்ப ஆற்றல் மூலம் உடலெங்கும் வெளிப்படுத்தும் தன்மை கொண்டது. காலபுருஷனின் ஒன்றாம் வீடான மேஷத்தில் செவ்வாய் அதிக வெப்ப ஆற்றலை வெளிப்படுத்தும் தன்மையும் விருச்சக எனும் எட்டாம் இடத்தில் சற்று குறைவான இயக்கத்தன்மையும் கொண்டிருக்கிறார். சூரியன் நெருப்பு கிரகம் எனில் செவ்வாய் இயற்கையில் ஒரு அனல் கிரகம். சூரியன் நெருப்பை உண்டாக்கும் தன்மை கொண்டு இருந்தாலும் அந்த வெப்பத்தை கிரியா சக்தியாக மற்றும் கிரகம் செவ்வாய் ஆகும். இதனை நம் உடலில் செயல்பாடுகளில் கவனித்து பார்க்க எளிதில் புலப்படும். சூரியனில் இருந்து கிடைக்கும் வெப்ப கதிர்கள் மூலம் பெரும் ஆற்றலை சேமிக்கும் தாவரங்களை உண்ணும் போது உணவில் இருக்கும் சக்தி இரத்தத்தில் செவ்வாய் கலந்து மனிதனுக்கு இயக்க சக்தியை கிரியை கொடுக்கிறது. செவ்வாய் இரத்தத்தை குறிப்பதால் இவர் நம் இரத்த சம்பந்தமான உறவான சகோதர உறவை குறிக்கிறார். மேலும் செவ்வாய் பூமி நிலப்பரப்பை ஒத்த நிலப்பரப்பை கொண்டதால் செவ்வாய் காலி நிலத்தையும் குறிக்கிறார். செவ்வாய் ஒரு இயற்கை அசுப கிரகம். இவரின் காரக ஒவ்வாமை கொடுக்கும் கிரகங்களான சனி, புதன், ராகு மற்றும் கேது ஆகும். சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் காரகத்துவத்தை சம அளவில் பாதிக்கிறார். இங்கே காரக ஒவ்வாமை என்பது பூமியில் வசிக்கும் மனிதர்களுக்கே என்பதை நினைவில் கொள்ளவும்.
கேந்திரத்தில் செவ்வாய். செவ்வாய் கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெறும்போது ருச்சாயோகம் ஏற்படுகிறார். ருச்சி என்றால் கூர்மை அல்லது பிரகாசமான என்று பொருள். லக்கண கேந்திரத்தில் செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று அவரின் திரிகோணத்தில் குரு, சூரியன் அல்லது சந்திரன் இருக்க ஜாதகர் தீர்க்கமான முடிவெடுத்து ஒரு குழுவை அல்லது ஒரு சமூகத்தை காக்கும் மற்றும் வழிநடத்தி செல்லும் தளபதி போன்ற ஆற்றல் பெறுவார். செவ்வாய் பிற கிரகங்களுடன் சேர்க்கை. குருவுடன் செவ்வாய். செவ்வாய் குருவின் தொடர்பை பெற செவ்வாயின் முரட்டுத்தனம் விலகி சாந்தம் பெறுகிறார். இங்கே குரு மனித மூளை எனவும் செவ்வாய் இயக்க மூளையின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அவசரமில்லாமல் திடமான முடிவெடுத்து அதனை செயல்படுத்தும் நிலையை ஜாதகர் அடைவார். குருவுடன் சேர்க்கை அல்லது கேந்திரத்தில் செவ்வாய் இருக்க குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. இதனால் குருவின் காரணமாக பொன் சேருதல் மற்றும் செவ்வாய் காரணமாக நிலபுலன்கள் வாங்கும் தன்மையை கொடுக்கிறார். சந்திரனுடன் செவ்வாய். சந்திரன் வீட்டில் கடகத்தில் நீசம் பெறும் செவ்வாய் தன் பலத்தை இழக்கிறார். எனவே செவ்வாய் காரத்துவங்களான வீரியம், தைரியம், போர்க்குணம், வழி நடத்தல், செல்லுதல் மற்றும் சகோதரம் போன்றவை குறைவாகவும் அல்லது இல்லாமல் இருக்கும். நீச செவ்வாய் கேந்திரத்தில் இருக்கும் சந்திரன் செவ்வாய் நீச்சத்தை பங்கம் செய்து குறிப்பிட்ட வயது பிறகே தன் காரகத்துவத்தை ஜாதகரிடம் வெளிப்படுத்துவார். மேலும் சந்திரன் கேந்திரத்தில் செவ்வாய் இருக்க சந்திர மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த யோகம் பயனாக தெளிவான மனமும் நல்ல எண்ணங்களும் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பிரகாசிக்கும் ஆற்றல் ஏற்படும். விவசாயம், பால் பண்ணை, கலைத்தொழில் சிறக்கும். இதில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று இருக்க மக்கள் முன்னிலையில் நல்ல பெயரை சம்பாதிக்கும் நிலையை தருகிறது. சனி செவ்வாய். சனியை சேரும் செவ்வாய் அல்லது சம சப்தம பார்வைப்படும் செவ்வாய் அதன் காரகத்துவம் முடக்கப்பட்டு விபத்துக்கள், அறுவை சிகிச்சைகளை மற்றும் இயக்கி சீற்றங்களை உருவாக்குகிறார். அதுபோலவே சனியின் காரத்துவம் பாதிக்கப்பட்டு வறுமை, நாத்திகத்தனிமை, தொழிலாளர்கள் போராட்டம், விஷத்தன்மை கொண்ட நோய்கள், தீவிரவாதம் மற்றும் நாத்திக சதி செயல்கள் அரங்கேறுவார். இந்த சேர்க்கை சுக்கிரன் சம்பந்தப்பட தவறான அல்லது முறையற்ற காதல் மற்றும் காம எண்ணங்களில் ஜாதகரை ஈடுபடுவார். ராகுவுடன் செவ்வாய். செவ்வாய் ராகுடன் சேரும்போது விபத்து, தைரியம் குறைதல், உடல் மெலிதல், ரத்தம் புற்று மற்றும் சகோதர பங்கம் ஏற்படுத்துகிறார். குருவின் பார்வையால் செவ்வாய் பாவமாக மாற்றம் சோபத்தை தரும். கேதுவுடன் செவ்வாய். செவ்வாய் கேதுவுடன் சேரும்போது நிலத்தகராறு மற்றும் வழக்கு, இரத்த சோகை, சகோதர கருத்து வேற்றுமை உண்டு பண்ணுகிறார். தீர்க்க முடியாமல் ஒரு செயலில் இறங்கி பிரச்சனைகளை சந்திக்கும் நிலையை இவ்வமைப்பு ஏற்படுகிறது.
புதனுடன் செவ்வாய். செவ்வாய் புதனுடன் சேர்ந்து சிந்தையில் குழப்பத்தை, கல்வி தடை மற்றும் விதண்டாவாதம் செய்தல் மற்றும் பொய் பேசும் குணத்தை கொடுக்கிறது. புதன் பலம் குறைந்து செவ்வாய் உடன் சேர தீவிரவாத இயக்கங்களில் சேரும் நிலையை ஏற்படுத்தி விடுகிறது. சுக்கிரனுடன் செவ்வாய். செவ்வாய் சுக்கிரனுடன் சேர அங்கு செவ்வாய் அல்லது சுக்கிரன் ஆட்சி உச்சம் அல்லது நட்பு பெற பிருகு மங்கள யோகம் உருவாகிறது. இது பல அடுக்குமாடி கட்டடங்கள் சொந்தக்காரராகவும் பங்களா மற்றும் கார் போன்றவை கொடுத்து சொகுசு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சுக்கிரன் மற்றும் செவ்வாய் சந்திரன் அல்லது சூரியன் தொடர்பு பெற அதிக காம உணர்வை ஏற்படுத்தி விடுகிறது. சூரியனுடன் செவ்வாய். சூரியன் செவ்வாய் அஸ்தங்கம் பெறாமல் இருக்க ஆளுமை தன்மை மற்றும் செயல்திறன் அதிகரிக்க செய்கிறார். செவ்வாய் அஸ்தங்கம் அடைந்தால் அறுவை சிகிச்சை மற்றும் இரத்த இழப்பை கொடுக்கிறார். செவ்வாய் உபஜயஸ்தானமான 3, 6, 11 தனித்து இருக்க சுபத்தை கேந்திரம் மற்றும் திருக்கோணத்தில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்று குரு, சந்திரன் மற்றும் சூரியன் தொடர்பை பெறும் நற்செயல் செய்கிறார். செவ்வாய் பதில் திக்பலம் பெறுகிறார். அவ்வாறு இருக்கும் ஜாதக அமைப்பு அரசியல் அல்லது அரசாங்க தொடர்பை ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் தாக்கத்தை போக்கும் பரிகாரங்கள். செவ்வாய் காரகம் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாய்க்கிழமை முருக வழிபாடும் கந்த சஷ்டி கவசம் பாடுதலும் அல்லது கேட்பதும், சிவ வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை பைரவ வழிபாடு, மேலும் 3 மாதத்துக்கு ஒரு முறை இரத்த தானம் செய்தல் மிகுந்த பலன் அளிக்கும்.